இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஊரில் வந்து இருக்கிற வெயிலில் வந்து மனுஷங்களாலே இருக்க முடியாது. ஆனால் இங்கே அட்டை வந்து சந்தைன்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு இப்போ கண்டி இந்த வெஜிடபிள் மட்டும் கண்டினியூஸாக நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கோம். வெண்டைக்காய், முருங்கைக்காய், முருங்கைக்காய் வந்து ரேரு, கத்திரிக்காய். ஆனால் இன்னைக்கு வந்து பருவலம் கங்கணம் வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்தாங்க. வெண்டைக்காய் வந்து இங்கே பக்கத்துலேயே எங்கள் தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்துட்டு அது லீஸ் கிட்ட மாதிரி விட்டுருக்கோம். அவங்க எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க வெண்டைக்காவும் குக்கும்பரும் மட்டும். அது கூட வந்துட்டு முருங்கைக்காய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. இது வந்து கங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வந்து இதை என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்க இந்த காய் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் கொடியில் வர்ற காய் கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் ஒரு வாட்டி இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், இந்த காய் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நல்லா கிடைக்குது நல்ல மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. கொத்தமல்லி வந்து நான் போனதுலேருந்து பார்க்கவே இல்லைங்க. கொத்தமல்லி இப்போ வாங்கிட்டு வந்தாங்க சந்தையில், மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும். இந்த வெஜிடபிள் இந்த வெயில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது பெரிய விஷயம். இன்றைக்கி நம்ம கங்கடம் ஃப்ரை பண்ண போகிறோம். என்னோட ஸ்டைலில் சிப்ஸ் மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வெஜிடபிள் கிடச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் தமிழில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். କାଙ୍କଡ଼ନା Odisha ଆସିକି ବେଶୀ ଦିନ ହୋଇଗଲା, ଫ୍ରେଶ୍ ଭେଜିଟେବଲ୍ କିଛି ମିଳୁନି। ଆଜି ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ନା ଏ କାଙ୍କଡ଼ ଟିକେ ଫ୍ରେଶ୍ ଅଛି। ତାପରେ ଆଉ ବାଇଗଣ, ବାଇଗଣ ଡେଇଲି ଆମେ ଖାଉଛେ, ବାଇଗଣ ସଜନା ଛୁଇଁ ଶାଗ। ଗାଁରେ ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲରେ କେମିତି ମୁଁ ଚିପ୍ସ ଟାଇପ୍ର କରୁଛି ସେଇଟା ଅପଡ଼େଟ୍ କରୁଛି। தமிழ்நாட்டில் வெஜிடபிள் ମିଳିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ தமிழ்ରେ ବେଶୀ ଡିଟେଲରେ କହୁଛି। இது வந்து கங்கடம் வந்து நம்ம தம் ஊரில் வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. இது பாவக்காவோட இன்னொரு வகை அப்படின்னு சொல்லுவாங்க. லைட்டாக கொஞ்சம் கசப்பு இருக்கும். இந்த கசப்பு இல்லாமல் பசங்களுக்கு எவ்வளோ சூப்பராக பண்ணலாம் அப்படின்றது தான். விதை இல்லாத காய் இருந்ததுன்னா இது மேலே மேலே அந்த சொர சொரப்பாக இருக்கிறது ஃபுல்லாக நல்லா கத்தியில சீவிட்டு இந்த மாதிரி மெலிசாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து விதை இருந்ததுன்னா இந்த மாதிரி கட் பண்ண முடியாது, நல்லா சாஃப்டாக இருக்க. மேலே சீவனத்தில் இந்த இதுவும் மட்டும் நம்ம தூக்கி போட்டுடலாம். இவ்வளோ சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணதை கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக வேக வச்சுக்கலாம். பசங்களுக்கும் இந்த வெஜிடபிள் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம நாட்டுக்காய் தான். இது ஹைப்ரிட் எதுவும் இல்லை. ஹைப்ரிட்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, நாட்டுக்காய்னா இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ରଖୁଛି ମୁଁ ପତଲା ପତଲା କରିକି। ଏ ସାଙ୍ଗରେ କିଛି ବେଶୀ ମିକ୍ସ କରିବା ନାହିଁ। ବାବାଙ୍କ ନା ବେଶୀ ମସଲା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଖାଇନାହାନ୍ତି। ଆମ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ସାଇଡ୍ ଡିଶ୍ ପାଇଁ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ଏମିତି ସିଝିକି ଫ୍ରାଏ କରିକି ଦେବ ତ ଠିକ୍ ଭଲ ଅଛି ତାଙ୍କୁ।
இங்கே ஒரிசால வந்துட்டு வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு, இல்லைன்னா நைட் சாப்பாடு அது கூட காம்பினேஷனாக சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் பண்ணுவாங்க. அதில் இந்த பக்கோடா மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வேக வச்சுட்டேன்னா ரொம்ப குழஞ்சிட்ட ஒரு மாதிரி ஆகிடும். அதனால ஆஃப் பாயில் தான் வேக வச்சுருக்கேன் நான். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுட்டு அந்த தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சிறுங்கசப்பாக இருக்கும். ஒரு புது வெஜிடபிள் பசங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிப்ஸ் மாதிரி பண்ண போகிறோம் நம்ம. இது கூட நீங்கள் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் பவுடர் இருந்தால் அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடல மாவு கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம், கொஞ்சமாக மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் கூட. இது ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டிங்களன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ମୁଁ ଆଜି ନା ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ମସଲା ଟିକେ ଆଉ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଭଜି ବଣ୍ଡା ମିକ୍ସ ମସଲା ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ଟିକେ ଲୁଣ, ହଳଦୀ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଏତିକି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିଦେବ। ଟିକେ ଭଜି ବଣ୍ଡା ମିକ୍ସ ନା ରାଗ ରହିବ, ସେଇଟା ବି ମୁଁ ଟିକେ ବେସନ ମିକ୍ସ କରୁଛି। ଭଜି ବଣ୍ଡା ମସଲାல வந்து ஆல்ரெடி உப்பு காரமெல்லாம் இருக்கும். அது அப்பா அம்மாவுக்கு மாமியார் மாமனாருக்கு வந்து காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால அது கூட கொஞ்சமாக வந்து கிறிஸ்பி இருந்தால் இருந்தாலும் அவங்களால கடிச்சு சாப்பிட முடியாது. ஆனால் நீங்கள் பசங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் கார்ன்ஃப்ளோரும் ப்ளஸ் அரிசி மாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிங்களானாவே நல்லாயிருக்கும். நான் அவங்களுக்காக பண்ணுறேன் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கடல மாவு போட்டுட்டு ஃப்ரை பண்ணுறேன். மஸ்டர்ட் ஆயில் தான் ஊரில் யூஸ் பண்ணுவோம், அங்கேயும் அதுதான். இங்கே வந்து நான்வெஜ் செய்யும் போது மட்டும் நான் மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். கடுகு எண்ணெய் தான். கடுகு எண்ணெய் போட்டுட்டு நல்லா சூடாக்கிட்டோம்னா அதோட ஸ்மெல் வராது, ரொம்ப நல்லது. கடுகு எண்ணெய் நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு வறுத்து எடுத்தால் வந்துட்டு நம்ம சின்ன பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக சிப்ஸ் மாதிரி இருக்கும். அப்பா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் அவங்களால சாப்பிட முடியும் அப்படின்றதால நான் கிறிஸ்பியாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக வெந்துட்டோன்னே எடுத்துருவேன். ஆனால் எங்கள் பசங்கெல்லாம் சாப்பிடும் போது வந்து கிறிஸ்பியாக செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வெஜிடபிள். இதில் வெங்காயம் போட்டுட்டு சின்ன சின்னதாக ஃப்ரை பண்ணி செய்கிறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ଏ କାଙ୍କଡ଼ ନା ବୋଲ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ମୋ ବାବା ବାବା ବୋଉ ବାବା ବେଶୀ କ୍ରିସ୍ପି ରହିବା ଟାଇମ୍ରେ ଖାଇପାରିବେନି କହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଟିକେ ମିଡ଼ିୟମରେ ସଫ୍ଟନେସ୍ରେ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ି କାଢ଼ିବ। ସୋରିଷ ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁଛି। வெயில் பயங்கர ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வந்துட்டு நான் காலையில் ஆறு மணிக்குள்ளவே செம்ம வெயில் வந்துடும். நான் ஆறு மணிக்கு வந்து சாப்பாடு வந்து செஞ்சிடுவேன். சாப்பாடுன்னா வந்து அந்த உஷ்ணம் உஷ்ண சாவலா அப்படின்னு சொல்லுவாங்க. பாயில் அரிசி அது ரொம்ப நேரம் வேக வச்சு தான் கரெக்டாக இருக்கும். இண்டக்ஷனில் வந்து வச்சுட்டோம்னா அப்பா வந்து வேற எந்த அரிசியும் சாப்பிட மாட்டாங்க, பாயில் அரிசி தான் சாப்பிடுவாங்க. அது நல்லா கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். ஆனால் அதை நல்லா வேக வச்சுட்டோம்னா சாஃப்ட் ஆகிடும். தண்ணி எதுவும் வடிக்காமல் அப்படியே விட்டுட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா அவங்க சாப்பிடும் போது வந்து கரெக்ட் ஆகிடும்.
இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் வறுத்துட்டாவே போதும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஊரில் வந்துட்டு நான் கிச்சன் ரூமில் வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதால நான் அப்போவே வந்துட்டு மூடிடுவேன் ஜன்னலெல்லாம். நல்லா சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. இதுதான் கங்கடம் ஃப்ரை. நீங்களும் ஒரு வாட்டி இந்த வெஜிடபிள் பார்த்தீங்களன்னா இதோட பேர் வந்து தமிழில் எனக்கு வந்து பழுவக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. பழுவக்காய் வந்து கொஞ்சம் பாவக்காய் ரகத்தோட சேர்ந்தது, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you so much.